Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த ரெஸ்பிரேட்டரி infections, அதாவது ஏர் பேசேஜில் மூக்கிலிருந்து தொண்டையிலிருந்து நம்ம பேசுகிற வாய்ஸ் பாக்ஸ்லேருந்து நம்மளுடைய ஏர் பேசேஜ் காற்று போகக்கூடிய டியூப்ஸ் ப்ளஸ் லங்ஸ் நுரையீரல், இது எல்லாமே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இந்த உறுப்புகளை பாதிப்பு ஏற்பட்டதுன்னா அது ரெஸ்பிரேட்டரி infections. இது வந்து upper respiratory infections, lower respiratory இன்ஃபெக்ஷன்ஸ்னு பிரிக்கலாம். அதாவது நம்ம ஏர் பேசேஜில் வரக்கூடிய infections வரைக்கும் அப்பர் ரெஸ்பிரேட்டரி, அதாவது காதில் ஏற்படக்கூடிய infections, சைனசைட்டிஸ், மூக்கில் ஏற்படக்கூடிய ரைனைட்டிஸ்னு சொல்கிறது, டான்சிலில் பாதிப்பு ஏற்பட்டு டான்சிலைட்டிஸ் ப்ளஸ் பிராங்கைட்டிஸ், இது எல்லாம் அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸில் வரும். இந்த நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுன்னா அதுக்கு வந்து நிமோனியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த நிமோனியா இல்லாட்டா லங்ஸ்க்கு வெளியில் சம்டைம்ஸ் நீர் சேகும், ப்ளூரல் எஃப்யூஷன் சொல்லுவோம். இதெல்லாம் லோவர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். இந்த infections எந்த உறுப்பில் வந்தாலும் பல காரணங்கள் இருக்கலாம். காமனஸ்ட் infections வந்து வைரஸ்னால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ நம்மளுக்கு ஜலதோஷம் போமே, இது வந்து பலவிதமான வைரஸ், ரைனோ வைரஸ்னு ஒன்று இருக்கனால ஏற்படக்கூடிய ஒரு நோய். காதில் பாதிப்பு ஏற்படுறது ஆட்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். Otitis externa, otitis media, otitis interna, காதில் வெளிப்புறம், நடுப்புறம், உள்புறம் எல்லாத்தையும் பாதிப்பு ஏற்படுத்தலாம். இது எல்லாமே ஜாஸ்தியாக வைரஸ்னால தான் ஏற்படக்கூடியது. டான்சில்ஸில் பாதிப்பு ஏற்படும் போது அதுவும் வைரஸ்னால ஏற்படும். ஆனால் பாக்டீரியல் டான்சிலைட்டிஸ் அதனால கூட ஏற்பட்டதுன்னா அதுக்கு antibiotics எடுத்துக்கிறது அவசியம். நார்மலாக வைரஸ் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வெறும் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான், antibiotics உதவாது. ஸோ நம்ம எப்போதுமே தொண்டை வலிக்குது, கொஞ்சம் காய்ச்சலாக இருக்குது, இருமல் இருக்குது அப்படின்னா உடனே antibiotics போட்டுக்கிறோமே, அது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா பாதிக்கு இல்லை, கிட்டத்தட்ட 75% இந்த respiratory infections are virus which will not respond to antibiotics. இதுக்கு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் மட்டுமே. இந்த infections கீழே போகும்போது நிமோனியா ஏற்படுறது, இல்லாட்டா இந்த ப்ளூரல் எஃப்யூஷன் நீர் சேருதுன்னு சொன்னேனே, அந்த மாதிரி நோய்கள் தான் யூஸ்வலாக பாக்டீரியானால ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ எப்போ ஒரு மனிதருக்கு ஜுரம் வருது, இருமல் இருக்குது, சளி பச்சையாக வருது, இல்லாட்டா நிறைய சளி ஒரு மாதிரி சீழ் மாதிரி வருது, மூச்சு விடுறதுக்கு கஷ்டம் இருக்குது, நெஞ்சு வலி இருக்குது, அப்போ தான் நிமோனியா பற்றி யோசிப்போம். பாக்டீரியான்னு கண்டுபிடிச்சு அதுக்கு antibiotics கொடுக்கறது அவசியம். ப்ளூரல் எஃப்யூஷனுக்கும் antibiotics கொடுக்கறது அவசியம். பட் இதை தவிர முக்கால்வாசி ரெஸ்பிரேட்டரி infections வைரஸ்னால தான் ஏற்படுறது. இமீடியட்டாக காய்ச்சல் ஜுரம்ன உடனே இந்த அசித்ரோமைசின் எடுத்து போட்டுக்கிறது அப்படிங்கிறத தவிர்க்கணும். காஃப் கோல்டு இருக்கிறவங்க வெறும் பேராசெட்டமால் அண்ட் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதும். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.